அத்தியாயம் 392, ஏழாவது படியின் விளிம்பு பாகம் 3. சரி என்று லாங் ஹாப்சன் ஒப்புதல் தந்தான். இந்த முறை நாம் பெரிய இழப்பைச் சந்தித்தோம், கிட்டத்தட்ட இங்கேயே உயிரை விட்டிருப்போம். எனக்கு இது திருப்தியாக இல்லை, ஆனால் இந்த முறை ஜாக்குவேஸ் பேய்கள் மிக பெரிய அடி வாங்கியிருக்கின்றன. குறிப்பாக அவற்றின் ஒரு தலைவன் செத்துப்போனது மேஜர் ஜாக்குவேஸ் நகரத்தை பெரிய அளவில் பாதித்திருக்கிறது. இது முழு நகரத்தையும் மாற்றி அமைக்கப் போகிறது. இனி இன்னும் கூடுதலாக பேய் வேட்டையாடி அழிப்பவர்கள் நம்மை தேடி வருவார்கள் என்று நினைக்கிறேன். எனக்கு ஒரு யோசனை இருக்கிறது. இதை பற்றி பேசி இது சாத்தியமாகுமா என்று பார்க்க வேண்டும். லாங் ஹாப்சன் பதிலளித்தான், சொல்லு டியான் கிங். டியான் கிங் கேட்டான், நீங்கள் இந்த முறை பேய்களின் பகுதிக்கு எந்த பணிக்காக வந்தீர்கள்? இந்த திட்டத்தை நிறைவேற்ற பல நாட்கள் ஆகலாம். உங்களுக்கு அவசரமான பணி இருந்தால் கொஞ்சம் ஓய்வு எடுத்துவிட்டு இங்கிருந்து புறப்பட்டு விடலாம். இந்த அணிப்பிரிவு நகரத்தின் வெளிப்புறத்துடன் இணைக்கப்பட்டிருக்கிறது. இங்கிருந்து நேரடியாக நகரை விட்டு வெளியேறலாம். லாங் ஹாப்சன் பதிலளித்தான், எங்களுக்கு அவசரமான பணி எதுவும் இல்லை. இந்த முறை நாங்கள் சில கொலை பணிகளை எடுத்து அதை நிறைவேற்ற பேய்களின் பகுதிக்கு வந்தோம். சொல்லப்போனால் உனக்கு நன்றி சொல்ல வேண்டும். எங்களின் ஒரு பணி 100 ஜாக்குவேஸ் பேய்களை கொல்வது. நீங்கள் அதை முடிக்க உதவினீர்கள். டியான் கிங் பதிலளித்தான், அப்படியென்றால் எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த பேய் வேட்டையாடி அழிப்பவர்கள் நம்முடைய பேய் வேட்டை அணிகளை அழிக்க முயற்சிக்கிறார்களே. ஏற்கனவே நமக்கு இவ்வளவு சேதத்தை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். நாம் இதற்கு பதிலடி கொடுக்காவிட்டால் பேய்கள் திமிராக ஆரம்பித்து விடுவார்கள். இங்கு பேய் வேட்டையாடி அழிப்பவர்கள் நம்மை தேடி வரப்போகிறார்கள் என்றால் நாம் இப்போதே. இதைச் சொல்லும்போது அவன் கண்களில் கடுமையான பார்வை தெரிந்தது. அவன் வலது கையை முன்னால் நீட்டி காற்றில் ஒரு கூர்மையான வெட்டும் சத்தத்தை எழுப்பினான். பேய் வேட்டையாடி அழிப்பவர்களை பதுங்கித் தாக்குவதா என்று லாங் ஹாப்சன் கேட்டான். டியான் கிங் தலையசைத்தான். மேஜர் ஜாக்குவேஸ் நகரத்தில் நம்முடைய அணி பிரிவில் இருந்து உளவாளிகள் இருக்கிறார்கள். ஆனால் பதுங்கித் தாக்குவதற்கு முன் நாம் சில காலம் மறைந்து வாழ வேண்டும். குறைந்தது பாதி மாதமாவது இந்த பேய் வேட்டையாடி அழிப்பவர்களை ஏமாற்ற வேண்டும். நான் தவறாக நினைக்கவில்லை என்றால் நீங்கள் எடுத்திருக்கும் கொலை பணிகள் பெரும்பாலும் ஏழாவது படியில் உள்ள பேய்களை நோக்கியவை. பேய் வேட்டையாடி அழிப்பவர்களின் அணிகளும் முதல் 3 குலங்களைச் சேர்ந்த ஏழாவது படியில் உள்ள பேய்களால் ஆனவை. இப்படி நீங்கள் உங்கள் பணிகளை முடிக்கலாம். என்ன சொல்கிறீர்கள்? ஆர்வமாக இருக்கிறதா? இது மிகவும் ஆபத்தானது, எனவே நன்கு யோசித்து பதிலளிக்கவும். நீங்கள் ஒப்புக்கொண்டால் நாம் திட்டமிட ஆரம்பிக்கலாம். லாங் ஹாப்சன் எந்த தயக்கமும் இல்லாமல் பதிலளித்தான், சரி, உங்களுடன் இணைந்து செயல்படுகிறோம்.
டியான் கிங் அவனை பார்த்து சற்று தயங்கினான். லாங் ஹாப்சன் புன்னகைத்து, நாங்கள் மொத்தம் 16 கொலை பணிகளை பேய்களின் பகுதியில் எடுத்திருக்கிறோம் என்பதை மறைக்க மாட்டேன். மோடு நகரத்தில் உள்ள சில பேய்களை கொல்ல வேண்டும். எல்லாம் முடிய வேண்டுமெனில் மூன் பேய்கள், ஸ்டார் பேய்கள் மற்றும் மேல்மட்ட பேய்கள் பொதுவாக மோடு மைய நகரத்தில் இருக்கின்றன. அவை எங்களின் இலக்குகள். இங்கே இவற்றை முடிக்க முடிந்தால் அது சிறந்தது. மேலும் உங்களின் ஆதரவும் இருக்கிறது. டியான் கிங் அவனை அதிர்ச்சியுடன் பார்த்தான். 16 கொலை பணிகளா? இவ்வளவு எடுத்து வைத்திருக்கிறீர்களா? அணி பிரிவுகளின் ஆதரவு இல்லாமல் பேய்களின் தலைமையகத்தை இலக்காக கொள்ள திட்டமிட்டீர்களா? இவ்வளவு தைரியமாக இத்தனை பணிகளை எடுத்திருக்கிறீர்கள் என்றால் இளம் வயதில் உங்கள் வலிமை இவ்வளவு அபாரமாக இருப்பது ஆச்சரியமில்லை. லாங் ஹாப்சன் புன்னகைத்து, நாம் பேய் வேட்டையாடி அழிப்பவர்களை பதுங்கித் தாக்கப் போகிறோம் என்றால் உளவு பார்ப்பது மிக முக்கியம். நம்முடைய பக்கத்து உளவாளிகள் அதை செய்ய முடியுமா? டியான் கிங் தலையசைத்து பதிலளித்தான். இதை பற்றி நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம். அணி பிரிவுகளை உருவாக்க பெரும் பணம் செலவிடப்பட்டிருக்கிறது. இங்கு நம்முடைய உதவி மிக பெரியது. இங்கு உள்ள உளவாளிகள் பேய்களின் சமூகத்தில் உள்ள மனிதர்கள், அவர்கள் எண்ணிக்கையில் அதிகம். அவர்கள் தவறாமல் செய்திகளை கொண்டு வருகிறார்கள். நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை முடிவு செய்ய வேண்டும். நிச்சயமாக ஒவ்வொரு பேய் வேட்டையாடி அழிப்பவரையும் பதுங்கி தாக்க முடியாது. எனவே நாம் சில காலம் மறைந்திருக்க வேண்டும். பேய் வேட்டையாடி அழிப்பவர்களின் எண்ணிக்கை குறையும் வரை இங்கேயே இருக்க வேண்டும். பின்னர் நம்முடைய வாய்ப்பை பயன்படுத்தலாம். நிம்மதியாக இரு. இந்த முறை நாம் பாடம் கற்றுக்கொண்டோம். இனி மிகவும் கவனமாக இருப்போம். அவர்களுக்கு மற்றொரு வாய்ப்பு கொடுக்க மாட்டோம். அடுத்த படிகளை திட்டமிட்ட பிறகு இரண்டு பேய் வேட்டை அணிகளும் அணிப்பிரிவில் வாழ ஆரம்பித்தனர். தங்களின் காயங்களை குணப்படுத்தி வலிமையை மீட்டெடுத்தனர். லாங் ஹாப்சனின் வலிமையின் வெடிப்புக்கு பிறகு முழுமையாக மீண்டு வர 7 நாட்கள் ஆனது. இது ஹாவிய எனும் மிருகம் அதன் திறனை முழுமையாக பயன்படுத்திய அளவை காட்டுகிறது. ஆனால் இந்த நிலை சிறிது நேரமே நீடித்தது. மேலும் இதற்கு கடுமையான பக்க விளைவுகள் இருந்தன. யாட்டிங்கும் நீண்ட நேரம் பலவீனமாக இருந்தால் மீண்டு வர 5 நாட்கள் ஆனது. ஆனால் அவள் லாங் ஹாப்சனுக்கு ஒரு செய்தி விட்டாள். ஒளியின் தேவியின் ஆரியா முழுமையாக அவளுடன் இணைய முடியும், மேலும் அவளை உறிஞ்சி அதன் ஒரு பகுதியாக மாற்ற முடியும் என்று கூறினாள். ஆனால் யாட்டிங்குக்கு இது பயமாக இருந்தது. அவளுடைய வலிமை போதுமானதாக இல்லையென்றால் அவள் மீண்டும் பிரிந்து வர முடியாமல் போயிருக்கலாம். ஒளியின் தேவியின் ஆரியாவுடன் அவள் முழுமையாக இணைந்தால் அந்த வாளின் உண்மையான மகிமை மீண்டும் தோன்றும். ஆனால் அப்படியானால் லாங் ஹாப்சென் யாட்டிங்கை என்றென்றும் இழந்துவிடுவான். மேலும் அவனது தற்போதைய வலிமையால் ஒளியின் தேவியின் ஆரியாவை முழுமையாக கட்டுப்படுத்த முடியாது.
அதிர்ஷ்டவசமாக யாட்டிங் ஒரு சாதாரண ஒளி உறுப்பு தேவதை இல்லை. 3 முறை பரிணாமம் அடைந்தவள், புனித ஆன்மீக அடுப்புடன் இணைந்தவள். இது அவளுடைய அறிவையும் பகுத்தறிவையும் பெரிதும் அதிகரித்திருந்தது. எனவே அவள் ஒப்புதல் கொடுக்காவிட்டால் ஒளியின் தேவியின் ஆரியாவால் கூட அவளை வலுக்கட்டாயமாக வாளின் ஆன்மாவாக உறிஞ்ச முடியாது. இந்த 7 நாட்களில் வெளியிலிருந்து தகவல்கள் தொடர்ந்து வந்தன. டியான் கிங் இவற்றை லாங் ஹாப்சனுடன் எதையும் மறைக்காமல் பகிர்ந்து கொண்டான். அவர்களுக்கு ஆச்சரியமாக மேஜர் ஜாக்குவேஸ் நகரம் திடீரென பரபரப்பாக மாறியது. குறைந்தது 7 பேய் வலிமையாளர் குழுக்கள், பேய் வேட்டையாடி அழிப்பவர்களைப் போன்றவை அங்கு காணப்பட்டதாக தகவல் வந்தது. 2 பேய் வேட்டை அணிகளின் வலிமையை வைத்து ஒரு பேய் வேட்டையாடி அழிப்பவர் அணியை எதிர்கொள்வது எந்த பிரச்சனையும் இல்லை. 2 அணிகளை எதிர்கொள்ளவும் நல்ல வெற்றி வாய்ப்பு இருந்தது. ஆனால் 3 பேய் வேட்டையாடி அழிப்பவர் அணிகளை எதிர்கொள்ளும்போது, குறிப்பாக பலவித எதிரிகளுக்கு மத்தியில் மேலும் புதிய படைகள் வர வாய்ப்பிருக்கும்போது அவர்கள் தோல்வியடையவே செய்வார்கள். லாங் ஹாப்சனின் குழு சற்று நல்ல நிலையில் இருந்தது. எப்படியிருந்தாலும் அவர்களிடம் டவர் ஆஃப் எட்டர்னிட்டி என்று ஒரு பின்வாங்கும் பாதை இருந்தது. ஆனால் டியான் கிங்கின் குழுவுக்கு இது பொருந்தாது. லாங் ஹாப்சனின் தற்போதைய பயிற்சி நிலையில் அவர்களை அனைவரையும் டவர் ஆஃப் எட்டர்னிட்டிக்கு கொண்டு செல்வது சாத்தியமில்லை. டவர் ஆஃப் எட்டர்னிட்டி ஒரு ரகசியம், அதை வெளியிடாமல் இருப்பது நல்லது. இதனால் 2 பேய் வேட்டை அணிகளும் ஓய்வு எடுப்பதை தவிர வேறு வழியில்லை. அவசரமாக செயல்பட அவர்கள் தைரியம் செய்யவில்லை. மேஜர் ஜாக்குவேஸ் நகரமும் அவர்களை தேடுவதற்கு பெரும் மனிதவளத்தை செலவிட்டது. 3 நாட்களுக்கு மேல் தீவிரமாக தேடிய பிறகு படிப்படியாக தேடல் குறைந்தது. அணி பிரிவுகள் மிகவும் ரகசியமாக வைக்கப்பட்டிருந்தன. மறைப்பு மிகச் சிறப்பாக இருந்ததால் அவர்கள் கண்டுபிடிக்கப்படவில்லை. இது லாங் ஹாப்சனுக்கு பேய் வேட்டை அணிகளுக்கு அணி பிரிவுகளின் முக்கியத்துவத்தை மேலும் உணர்த்தியது. கட்டிலில் குறுக்காக அமர்ந்து லாங் ஹாப்சன் ஒளியின் கடலில் மூழ்கியிருந்தான். கடவுளின் தேர்ந்தெடுக்கப்பட்டவனாக விழித்தெழுந்த பிறகு அவனது பயிற்சி வேகம் முன்பை விட வேகமாக முன்னேறியது. அவனது வயிற்றில் அவனது பிரகாசமான தங்க நிற ஆன்மீக குழிவுகள் சற்று வித்தியாசமாக தோன்றின. அவனது தற்போதைய ஆன்மீக குழிவுகள் முட்டை அளவில் இருந்தன, மென்மையான ஒளியை வெளியிட்டன. லாங் ஹாப்சன் ஒவ்வொரு மூச்சு விடும்போதும் சில ஒளி உறுப்புகள் அவற்றால் உறிஞ்சப்பட்டன. அவனது ஆன்மீக குழிவுகளைச் சுற்றி திரவ ஆன்மீக ஆற்றலின் துளிகள் நட்சத்திர கூட்டம்போல் சுழன்றன. மிகவும் ஒட்டும் திரவ ஆன்மீக ஆற்றல் மெதுவாக மாற்றப்பட்டது, ஆனால் அவை அனைத்தும் தூய்மையாகவும் அடர்த்தியாகவும் இருந்தன. லாங் ஹாப்சனின் பயிற்சி ஏற்கனவே 7வது படியை நெருங்கியிருந்தது. ஆனால் சாதாரண 7வது படி வலிமையாளர்களால் கூட அவனுடன் ஆன்மீக ஆற்றல் செலவு செய்யும் போரில் போட்டியிட முடியாது. காரணம் மிக எளிமையானது. லாங் ஹாப்சனின் ஆன்மீக ஆற்றல் அவர்களை விட மிகவும் தூய்மையானது. ஒரே திறன்களை பயன்படுத்தினாலும் அவனது ஆன்மீக ஆற்றல் செலவு இயற்கையாகவே மிக குறைவாக இருக்கும்.
ஒளி உறுப்பு பண்பு கொண்ட மற்றொரு சாதாரண நபர் இந்த அளவுக்கு ஆன்மீக ஆற்றலை பயிற்சி செய்திருந்தாலும், அவனது பயிற்சி வேகம் பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்கும், மேலும் அதை உயர்த்துவது மிகவும் கடினமாக இருக்கும். ஆனால் லாங்ஹாப்சென் தனது ஆன்மீக ஆற்றல் மூச்சு விடும்போது அதிகரிப்பதை உணர்ந்தான். உண்மையில், கடந்த ஒரு வருட மறைவு காலத்தில் டவர் ஆஃப் எட்டர்னிட்டியின் இரண்டாவது தளத்திற்கு தோழர்களை அழைத்துச் சென்று வானப்போர் பயிற்சி செய்ய நேரம் செலவழித்திருக்காவிட்டால் மற்றும் தளபதி தரத்திற்கு உயர்ந்த பிறகு புதிதாக கற்ற திறன்களை பயிற்சி செய்ய நேரம் செலவழித்திருக்காவிட்டால் அவன் ஆறாவது படியின் உச்ச கட்டத்தை மிகவும் முன்பே அடைந்திருப்பான். லாங்ஹாப்சன் அதை அவசரப்படுத்தாமல் இருந்ததற்கு காரணம் அனுபவத்தை சேகரிக்க வேண்டும் என்பதற்காகவே. பல வருட பயிற்சிக்குப் பிறகு லாங்ஹாப்சன் கண்டறிந்தது, அமைதியாக பயிற்சி செய்யும்போது அனுபவம் சேகரிக்கப்படாமல் இருப்பது கடினமாக இருக்கிறது. ஆன்மீக ஆற்றலின் முன்னேற்றம் புரிதலும் ஆன்மீக ஆற்றல் மீதான கட்டுப்பாடும் மட்டுமல்ல, எண்ணற்ற போர்களில் பயிற்சி செய்ய வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக ஆன்மீக ஆற்றல் தொடர்ந்து பயன்படுத்தப்படும்போதுதான் அது சுழற்சி செய்யும். எனவே அவன் ஆறாவது படியின் உச்ச கட்டத்தை அவசரமாக அடைய விரும்பவில்லை. தொடர்ந்து போர்களில் ஈடுபடுவதை விரும்பினான். இப்படி செய்வதால் ஆறாவது படியிலிருந்து ஏழாவது படிக்கு இடையிலான உச்ச கட்டத்தை அடையும்போது அதை கடப்பது மிகவும் எளிதாக இருக்கும் என்று அவன் நம்பினான். அவனது தந்தையுடன் இருந்த நினைவுகள் படிப்படியாக அவனது மனதில் மீண்டும் எழுந்தன. ஆறாவது படியிலிருந்து ஏழாவது படிக்கு மாறுவது ஒரு தரமான முன்னேற்றத்தை உள்ளடக்கியது. ஆறாவது படிக்கு முன்னேறும்போது ஆன்மீக குழிவுகளின் அடர்த்தி ஒரு சாதாரண நிலையிலிருந்து வலிமையாளராக மாறுவதை குறிக்கிறது. ஆன்மீக குழிவுகள் கிடைத்த பிறகு நீண்ட நேரம் போராட முடியும். ஆன்மீக குழிவுகள் மார்பில் தோன்றுகின்றன, இது நமது ஆன்மீக ஆற்றலை அடர்த்தியாக்க உதவுகிறது. ஆனால் நமது உடல் எவ்வளவு ஆன்மீக ஆற்றலை தாங்க முடியும்? வெறும் 10,000 அலகுகள். வேறு வார்த்தைகளில், ஒரு ஆன்மீக குழிவு அதன் எல்லையை அடையும்போது உங்கள் பயிற்சி மேலும் முன்னேற முடியாது. இந்த எல்லையை வலுக்கட்டாயமாக உடைக்க முயற்சித்தால் உங்கள் ஆன்மீக குழிவுகளுக்கு சேதம் ஏற்படலாம், மேலும் உங்களுக்கு ஆபத்து வரலாம். எனவே ஆறாவது படியிலிருந்து ஏழாவது படிக்கு செல்வது ஒரு முன்னேற்றம் அல்ல, மாறாக ஒரு படைப்பு. உங்கள் வலிமை தொடர்ந்து அதிகரித்தால் உங்கள் ஒரே ஆன்மீக குழிவு ஏற்கனவே அதன் எல்லையை நெருங்கியிருக்கும். அப்படியென்றால் புதிய ஆன்மீக குழிவுகளை திறப்பது சிறந்த தீர்வு இல்லையா? இதுதான் ஆறாவது படியிலிருந்து ஏழாவது படிக்கு முன்னேறுவதற்கு அடிப்படையான செயல்முறை. இரண்டாவது மற்றும் மூன்றாவது ஆன்மீக குழிவுகளை திறப்பது. இந்த செயல்முறையில் எந்த தவறும் நடக்கக்கூடாது, இல்லையெனில் நீங்கள் அதை தாங்க முடியாது.
இரண்டாவது ஆன்மீக குழிவு வயிற்றில் இருக்கிறது, மூன்றாவது ஆன்மீக குழிவு மூளையில் இருக்கிறது. உங்கள் இரண்டாவது ஆன்மீக குழிவு உருவாகும்போது நீங்கள் ஏழாவது படிக்கு முன்னேறியிருப்பீர்கள். உங்கள் ஆன்மீக ஆற்றல் இரண்டாவது ஆன்மீக குழிவை முழுமையாக நிரப்பும்போது மூன்றாவது குழிவு உருவாக ஆரம்பிக்கும். இது பயிற்சியில் மிக பெரிய ஆபத்துகளில் ஒன்று. எல்லாவற்றையும் கவனமாக செய்ய வேண்டும், முன்கூட்டியே முன்னேற வேண்டாம். ஆன்மீக குழிவுகளை உருவாக்குவதற்கு முறைகள் பற்றிய விவரங்களை நான் உனக்குச் சொல்ல முடியாது. நீயே உனது புரிதலை பயன்படுத்தி அதை கண்டறிய வேண்டும்.